தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அஞ்சு மாதம் baby க்கான உணவு தாங்க ஃபுட்டு. இது சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதுக்கு நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க, ஒரு கப்பு. நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கிறதுனா ஒரு ரெண்டு கப் எடுத்து நல்லா அலம்பிட்டு நல்லா நிழலாட உணர்த்தி எடுங்க, இல்லை வெயில்லையும் உணர்த்தி எடுத்துக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் உணரணும். நம்ம கடாயில் போட்டு தான் வறுக்க போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை கடாயில் சேர்த்து வறுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் சேர்த்துட்டேன். நல்லா நம்ம அரைக்கிற பக்குவத்துக்கு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணுங்க. இந்த இது வந்து நீங்கள் பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா மெதுவாக வறுத்து கொடுங்க. அந்த ஈரப்பசையெல்லாம் நல்லா போகணும். அரிசியும் நல்லா பொரிஞ்சு பொரி மாதிரி பொரிஞ்சு வரணும். மார்னிங் இது மத்தியானம் ஃபுட்டு கொடுப்பீங்க இல்லையா, அப்போ குழந்தைங்களுக்கு இந்த இதை காட்டி கொடுக்கலாம். தீஞ்சிட்டா டேஸ்ட்டு மாறிடுங்க, குழந்தைங்க வந்து சாப்பிடாது. எப்போவுமே குழந்தைங்களுக்கு நிறைய கொடுத்து டம்ப் பண்ணாதுங்க. அந்த மாதிரி டம்ப் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வந்து அஜீரண கோளாறு வரும். என்ன எடுத்துக்குதோ ஃபஸ்ட்டு எதை ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன். எப்போவுமே குழந்தைங்களுக்கு அது செட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஒரு ஸ்பூன் கலக்கி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு செட் ஆக செட் ஆக எல்லாத்தையும் ஒரே முட்டை எல்லாத்தையும் செய்யுங்க. ஒவ்வொரு ஃபுட்டாக அஞ்சு மாதம் ஆறு மாதம் அதில் வந்து ஒவ்வொரு ஃபுட்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு வரலாம். இதில் வந்து கேரட்டும் நீங்கள் மசிச்சு சேர்த்து வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். அதை ஒன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வெறும் அரிசி கஞ்சி. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு மசியல். உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு தோலை உடச்சிட்டு மசிச்சுட்டு அதில் வந்து நீங்கள் இது சே பால் விட்டு கலக்கி கொடுக்கலாங்க. அதில் வந்து கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகத்தூள், லைட்டாக உப்பு போட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங் டிஃபனாக இந்த அஞ்சு மாத குழந்தைக்கு ஆறு மாத குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எதுவும் கொடுத்தாலும் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எப்போவுமே உங்களுக்கு கொடுத்தோம் இந்த குழந்தைங்க செட் ஆகலை அப்படின்னாங்க ஒரு மூணு நாளைக்கு வயிறு அப்செட் ஆன மாதிரி அது மாதிரி இருக்கும். ஆனால் போக போக எல்லாமே சரியாயிடும். ஒரு இது ஒத்துக்கலை அது ஒத்துக்கலைன்னு எதையுமே ஒதுக்கி வைக்காதீங்க. அதுங்களுக்கு சத்து கிடைக்காம போயிடும். எல்லா நோய்களும் எது இம்யூனிட்டி பவர் எதிர்ப்பு சக்தி இருக்காது. இப்போ இதை நல்லா பொரியிற அளவு வறுத்துக்கோங்க. ஈரப்பசை போச்சு பாருங்கள், நல்லா பொரியுது.
பச்சரிசி கொடுக்காதீங்க. பச்சரிசி வந்து வயிற்றுப்போக்கு வயிறு வலிக்கு வரும். புழுங்கரிசியில் நல்லா சத்து இருக்குது. இதோட நம்ம லைட்டாக சீரகம், ஒரு பீஸ் மிளகு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே பவுடர் பண்ணி அப்படியே நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்ச வேண்டியதான். எப்போவுமே நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆகாரம் கொடுக்கும்போது தண்ணியாக தாங்க கொடுக்கணும். ரொம்ப இல்லை திக்காக கொடுக்கக்கூடாது. அது திக்காக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மோஷன் வந்து டைட்டாக வரும். தண்ணி வந்து ஊட ஊட நடுவில் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அதே போல் கேரட், ஆப்பிள் எல்லாத்தையும் வேக வச்சு லைட்டாக மிளகுத்தூள் லைட்டாக போடுங்க. ரொம்ப காரம் போட்டால் குழந்தைங்களுக்கு வந்து எரியும். சும்மா ஒரு பீச்சு கூட இல்லை, அரை பிஞ்ச் போட்டு அதை நல்லா கலக்கி விட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இன்னும் நல்லா பொரிஞ்சு வரட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மறுபடியும் நம்ம காய்ச்ச தான் போகிறோம். ரொம்ப நீங்கள் வந்து பொரி மாதிரி நல்லா பொரிய விட்டுட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு மாறும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒத்த மிளகு தாங்க சேர்க்குறேன். அப்புறம் மந்த் ஏற ஏற நீங்கள் மிளகு வந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே இதை ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதோடு பார்த்திங்கன்னா அரைச்சிட்டுக்கு சீரக பொடி சேர்க்குறேன். ஆறட்டும், நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு டிஃபனுக்கு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை நம்ம கொடுக்கலாம். ஒத்த உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வெயிட்டு கூடுங்க. நல்லா நிறைய உருளைக்கிழங்கு சேர்த்து தான் குழந்தைங்க பண்ணணும். இந்த ஒன்றை கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி கேரட் எல்லாத்தையும் நல்லா மசிச்சேன்னா அதோட தொண்டை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் உணவு குழாய். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் மசிச்சு கொடுக்கணும். அப்புறம் போக போக மசிக்கிறது, மிக்சியில் அடிக்கிறதெல்லாம் நிறுத்திடுங்க. மந்த் ஏற ஏற நல்லா மத்து வச்சு கடைச்சி இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. நம்ம ஊட்டும் போது அப்படியே கட்டியாக இருந்ததுன்னா ஊட்டும் போதும் நம்ம வந்து நல்லா மசிச்சு ஊட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ரொம்ப சேர்த்துறாதீங்க, அது எதிர்த்துக்கும். பாருங்கள், அவ்வளோதான் கலக்கியாச்சு. இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு அதில் கொடுக்கும்போது பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்லை வெந்நீர் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை மதர் மில்க் கொடுக்குறவங்களா இருந்தால் இதில் வந்து மதர் மில்க் லைட்டாக கலந்து ஓரளவு கெட்டித்தன்மையோடு கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்குது. இதில் வந்து இப்போ நான் இன்னும் தண்ணி ஊற்றலை, அதில் பால் எதுவும் ஊற்றலை, ஊற்ற சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். சீரகம் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். நல்லா நைஸ் பவுடராக இது பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கப்பி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு வாட்டி தெளிச்சுக்கோங்க. மறுபடியும் நம்ம வந்து வேக வைக்க தான் போகிறோம், அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம்.
ஏன்னா நான் கொதிக்க வச்சுருக்கேன் தண்ணி. இங்கேயும் நம்ம வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து கலக்கிறதுக்கு கெட்டிப்படாமல் அடுப்பில் இருக்கும். நான் பொட்டுக்கடலை வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் பொட்டுக்கடலாம் சேர்க்கல. வெறும் பியூர் அரிசி கஞ்சி சில குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தி இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனோன்னா ஒரு four and five and half month ஆனோன்னா நீங்கள் இதில் பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பில் பாசிப்பருப்பு, இதில் நம்ம வந்து அரிசி, சீரகம், மிளகுத்தூள் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். இப்போ அங்கே தண்ணி கொதிச்சோன்னா நம்ம இதில் போட்டு கொட்டி கிளறிடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவு இதுக்கு வந்து நமக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி தேவைப்படும். இவ்வளோ திக்கெல்லாம் குழந்தை கொடுக்கக்கூடாதுங்க, ஓரளவு திக்னஸ் வேணும். அதுக்கு ரொம்ப தண்ணியும் இல்லை, ஓரளவு நம்ம செரலா கலப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ தண்ணி இங்கே தழைச்சிட்டு இருக்கு, தலைக்கட்டும் நம்ம பார்க்கலாம். தண்ணி பாருங்கள், இப்போ முத்து பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை கரைச்சி ஊற்றிடலாம். இதே பக்கத்தில் இருந்து கிளறி கொடுத்துட்டுருங்க. நல்ல பெரியவங்க கூட இதை குடிக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஹெல்த்தி இது. வயதான பெரியவங்க வந்து லிக்யூடெல்லாம் குடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி கலந்து கொடுங்க. கெட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுக்கலாம். நல்லா திக்காயிட்டு வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. இனிப்போட உப்பு கலந்துக்கோங்க. இனிப்பு சேர்க்கணுன்னா பனங்கற்கண்டு இல்லை கருப்பட்டி, வெல்லம் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எதுவும் இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும், நம்ம பார்க்கலாம். சிம்மில் வச்சுட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிச்சதுக்கும் ஊற்றுனதுக்கும் இப்போ பாருங்கள் நல்லா கெட்டி பதம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், சலசலன்னு கொதிக்குது, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் பேபிக்குன்னா இந்த பக்குவத்தில் எடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபைவ் மந்த்ஸ் பேபிக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகணும். ஃபோர் மந்த்ஸ் பேபிக்கு இந்த அளவு, இந்த எடுத்து ஊற்றுற அளவு இருந்தால் போதும். அதை எடுத்து ஊற்றலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கொடுத்து பாருங்கள். அப்புறம் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இது இன்னும் கொதித்து நல்லா திக்காகட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். நேரம் ஆக ஆக அது நல்லா இறுகிடும். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. குழந்தைங்களோட அரிசி கஞ்சி பாருங்கள், நேரம் ஆக ஆக திக்னஸ் இருக்கும். பாருங்கள், இந்த திக்னஸோட குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப கெட்டியாக கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு லைட்டாக வெந்நீர் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
இதில் நம்ம உப்பு சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பிஸ்கெட்க்கு பதில் லெவன் ஓ கிளாக் குழந்தைக்கு ஃபுட்டு கொடுப்பீங்க இல்லையா, அந்த டைம் இதை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கஞ்சியும் ரெடியாக இருக்குது. அதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அரிசி சேரலும் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ நேரம் ஆக ஆக இது நல்லா திக்னஸ் ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேகமாக புஷ்டியாக ஆரோக்கியமாக வளர இந்த உணவை எடுத்துக்கோங்க.